நடுவிரலில் மோதிரம் அணிந்தால் அதிர்ஷ்டம் நம் கைவிட்டுப் போகும். அது ஏன் என்று பார்ப்போம். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சாஸ்திரப்படி மோதிரத்தின் தங்கம் சூரியனை குறிக்கும். ஆனால் நடுவிரலோ சனி கிரகத்தை குறிக்கும். சனியும் சூரியனும் எதிரிகளாக இருப்பதினால் அந்த விரலில் மோதிரம் அணிவது நல்ல பயன் கொடுக்காது. சூரியன் சூடான கிரகம், சனியோ குளிர்ச்சியானது. இந்த இரண்டும் எதிரெதிர் துருவத்தில் உள்ளது. இந்த இரண்டையும் ஒரே இடத்தில் வைப்பதை போன்றது. அவ்வாறு வைத்தால் அது நமக்கு நன்மை தராது. சூரியனோ வலிமை, நன்மதிப்பு, பலம் மற்றும் மரியாதையை குறிக்கிறது. சனி கிரகம் விடாமுயற்சி மற்றும் கட்டுப்பாட்டை குறிக்கிறது. சூரியன் மற்றும் சனியின் எதிரெதிர் சக்தியால் பணக்கஷ்டம் நிகழும். நாம் எடுக்கும் காரியத்தில் தடங்கல் வரும். ஜோதிடம் என்ன சொல்கிறது என்றால், தந்தை மற்றும் மகனின் இடையே பிரச்சனை ஏற்படும் என நம்பப்படுகிறது. மேலும் கணவன் மனைவியிடையே பிரச்சனை உண்டாகும். அறிவியல் ரீதியாக பார்த்தால் நடுவிரல் மோதிரம் இடுவது அன்றாட வேலைகளை செய்ய தடங்கலாக இருக்கும். இது போன்ற பல காரணத்தினால் மோதிரம் அணிவதை முன்னோர்கள் தவிர்த்து வந்தார்கள்.